ரெண்டு நாள் மருந்து இருந்தது, ரெண்டு லட்சத்துக்கு போனேன் மருந்து. அது வட்டி காசு எடுத்தால் மாதம் மாதம் பத்தாயிரம் பத்தாயிரம் வட்டி காட்டி கொண்டு வருவாங்க. அப்போ அப்படி கட்டி கட்டி கடையெல்லாம் போச்சு. அது கூட விற்கிறது ஏழு நான் தைக்கிறதுக்கு. ஆனால் மிஷினில் அப்படியே பார்த்துட்டு மிஷின் தந்தாலே எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். முன்பு போகத்தான் பின்னுக்கு அந்த ஏசி வாசம் அடிக்கும். ரொம்ப போகிற அப்படி ஃபயர் பண்ணி அந்த வாசம் அடிக்குது. அடித்து தூணில் அடிபட்டு தான் மண்டை மண்டி ஓடிடும். அந்த சின்ன கல்லூரி விழுந்தாலுமே சாவெல்லாம் டாக்டரால் விட்டுருக்கோம். அது ஓடி இல்லை, கவனம் தோல்லாம் கிடக்குன்னு சொல்லி தான் விட்டுருக்காங்க. நான் இருந்து இதை இதை நிலைமை வேறு, நான் இப்போ இருக்கிற நிலைமை வேறு. பின்ன கடை தங்கச்சிக்கும் உங்களுக்கு இயங்காது. தம்பி ஒன்று யாரும் அடிச்சா கொண்டவங்க, அதுவும் என்ன தெரியாது. இப்போ நான் தான் மூத்த பிள்ளை. அப்போ நானும் இல்லைன்னா என் சௌரங்களும் என்ன செய்யறது, என் பிள்ளைகள் குடும்பம் என்ன செய்யறது, அப்படி நான்.
En iname en saname நிகழ்ச்சி தொடர்ந்து நிலைவுற்ற மக்களின் வாழ்க்கையை வெளிச்சம் போட்டு காட்டி புலம்பெயர் மக்களிடம், உள்நாட்டு மக்களிடம் உதவிகளை பெற்று எமது மக்கள் கணிசமான முன்னேற்றம் அடைந்தபடிதான் உள்ளனர். இருந்தாலும் கூட இங்கு தேவைகள் அதிகமாக உள்ளது. இவர்கள் மீண்டு வர வேண்டுமாயின் மனதளவில், உடலளவில், பொருளாதாரத்தில் என எல்லா வழிகளிலும் மாற்றம் வர வேண்டும். எமது நாடு தமது நாட்டு மக்களையே வெளிநாடுகளிடம் கடன் வாங்கி, ஆயுதம் பணம் வாங்கி வெளிநாட்டு உதவிகளுடன் அழித்துவிட்டு அவர்களது வரிப்பணத்தில் ஆட்சி நடத்தி அவர்களுக்கு இழப்பீடு நிவாரணம் கூட ஒழுங்காக வழங்காமல் ஏமாற்றி வருகிறது என்றே சொல்ல வேண்டும். வடக்கு கிழக்கு மக்களுக்கான அபிவிருத்திகள் கூட சொல்லும் அளவிற்கு பெரிதாக இல்லை என்பதே உண்மை. அதனால் தான் அரசை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை, எமது மக்களை காப்பாற்றுவதற்கு எமது மக்களால் தான் முடியும் என்பதுதான் இங்குள்ள நிதர்சனம். வறுமையை ஒழிக்க வேண்டும், எமது வருங்காலத்தை கல்வியறிவுள்ள சமூகமாக உருவாக்க வேண்டும், வன்முறைக்கு போதைக்கு பழக்கப்படாத சமூகத்தை உருவாக்க வேண்டும் என பலரும் பாடுபட்டபடிதான் உள்ளனர். ஆனால் இவை அனைத்தையும் முடக்க மக்களை குழப்பி தவறான வழி செல்ல வைக்க ஒரு தரப்பு முயற்சித்தபடியேதான் உள்ளது. எனவேதான் எமது இனத்தின் இருப்பை இறுகப்பற்ற வேண்டும் என்றும் கூட வறுமையில் வாழும் ஒரு குடும்பத்தை சந்திக்கிறது நம் En iname en saname குழு. இவர் பெயர் உதயசூரியன். பளையில் வாழ்ந்து வருகிறார். ஐந்து பிள்ளைகளின் தந்தையார். சில ஆண்டுகளுக்கு முன்னர் வீதியை கடக்க முற்படும் வேளை பேருந்து மோதி விபத்துக்குள்ளாகி மூன்று மாதங்கள் நினைவிழந்து இன்று ஓரளவு நடமாடித் திரிகிறார். தையல் வேலை செய்து குடும்பத்தை நல்லபடியாக நடத்தி வந்தவர் விபத்தின் பின்னர் வறுமையின் உச்சத்துக்குச் செல்ல என்ன செய்வதென தெரியாமல் இன்று வீட்டுடனேயே இருக்கிறார்.
பஸ்ஸில் கொழும்பு கொடியாம போட்டு வந்தேன் நான். சார்பா சைக்கிளுக்கு துணி எடுத்துன்னு இருந்தேன். ஒரு ஓடர் வந்து தையல் மிஷின் தூக்குறதுக்காண்டு அந்த கடைக்கு போகக்குள்ள அது சொல்லி போட்டு தான் டிரைவர்கிட்ட சொல்லி போடுறீங்க. நான் முன்பக்கம் போகத்தான் பின்னுக்கு அந்த ஏசி பஸ் அடிச்சு கொழும்பு போகிறதுக்கு ஃபயர் பண்ணி அந்த பஸ் அடிச்சேன். அடித்து தூணில் அடிபாடு தான் மண்டை பின்னுக்கு மண்டி ஓடிடு. அந்த சின்ன கல்லறி விழுந்தாலுமே சாவல் தான் டாக்டரால் விட்டுருக்கணும். இப்போ அது ஓடி இல்லை, கவனம் தோல்லாம் கிடக்குன்னு சொல்லி சொல்லி தான் விட்டுருக்குறாங்க. இப்போ நான் வந்து விசாரணை இப்போ எந்த தான் செய்கிறது, எனக்கு ஒரு வேலையும் செய்யல மில் இருக்கிறேன். இப்போ தைப்பேன், தைக்கிறது மிஷினு சாறு பிளஸ்லேருந்து முழுக்க தைப்பேன். ஆனால் இப்போ ஏழு நான் தைக்கிறதுக்கு, ஆனால் மிஷினில் அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். இப்போ மிஷின் தந்தாலே எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். சரி, ஒன்றும் செய்யலாத நம்ம இருக்கிறாங்க. மனுஷனெல்லாம் நாங்கள் ரெண்டு தடவை வேன் அந்த வீட்டுக்காரர் தான் வேலையை போய் வந்து வந்து தருவா கொண்டு போய் சேர்றோம். அவங்க ஒன்றும் செய்யல. பஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு காசு காட்டி அவங்க எல்லாம் அப்படி என்ன மாதிரி சொல்லி ஏன் முன்பதில் போகணும், முன்தில் போயிடலாம் தானே. நாங்கள் டிரைவர் காசு சொல்லி போட்டு அவசரப்பட்டு மிஷின் தூக்க போனால் முன்பதில் போகணும். அவங்க அவங்கள காசெல்லாம் காட்டி காட்டி அவங்க எல்லாம் பிள்ளையாண்டு கதையை அப்படி முடிச்சு விட்டாங்க. அதனால் பிறகு அப்படியே வந்து இருக்கிறோம். நம்ம இந்த க கடையும் விற்றாச்சு, மிஷினும் விற்றாச்சு, இல்லை வீடும் விற்றாச்சு. இப்போ சும்மா ஒரு வீட்டில் வந்து இருக்கிறோம் வாடகைலேருந்து. என்னோட கூட தெரியும். அவங்க இல்லை போலீஸ்காரர் காசு கொடுத்து போலீஸ்காரர்லாம் எனக்கு அவங்களுக்கு ஆச்சு, எனக்கு தான் பிள்ளையான்றாங்க. அப்போ நான் ஒன்றும் செய்யலாம் இருக்கிறேன். இப்போ ஒழுங்காக இருந்தால் கூட வழியை தைச்சி கிச்சு தான் செய்திருக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லாமல் மனுஷி வேலையை போகிறதும் நான் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கிறேன்.
மனைவியோ கூலி வேலை செய்து குடும்பத்தை பார்த்து வருகிறார். மருத்துவமனையில் இருக்கும் போது செலவுகளுக்காக கடன் வாங்கி செலவு செய்துள்ளார். இன்று அது பெரும் சிரமமாக உள்ளது. கடனை எவ்வாறு கட்டுவது, அடுத்து என்ன செய்வது, எப்படியெல்லாம் முன்னேறுவது என தெரியாமல் மிகுந்த யோசனையோடு வாழ்ந்து வருகின்றனர்.
அஞ்சு புள்ளியால் மூன்று மூ மூன்று ஆம்பளை பிள்ளை, ரெண்டு பொம்பளை பிள்ளை தான். மூத்த பொம்பளை பிள்ளை தெரிஞ்சிருக்கு, அது அது பிள்ளை இருக்குது. ரெண்டாவது ஆம்பளை பிள்ளை அது முடிஞ்சிருக்கு. நானும் மூன்று பிள்ளையும் மனுஷியும் தான். மனுஷி வேலையை போடுவா, நானும் மூணு பிள்ளை தான் எனக்கு. அடுத்த படம் சமைக்கிறது எனக்கு. இது தும்பு வேலையை போடுவா, அந்த தேங்காய் கொச்சி வேலை அது போடுவா. அது மாதம் ஆயிரத்தி முந்நூறுரூவா, அது மாத சம்பளம். ஓ ஒரு நாளைக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா. அது மாதத்தில் எடுத்தால் மாதத்தில் வினங்கள் சில இங்கே அப்படியே போதும். என்னால் இப்போ தையல் மிஷின் தானே தைக்கல, சும்மா இருந்து இந்த மிஷின் கரண்ட் மிஷினாக தைக்கல, காலாட்டு மிஷின்லாம் தைக்கல. அது தைக்கிறேன் நான் சின்ன மிஷின் ஒன்றும் இல்லை, அது கால் பயங்கரம் உழைக்கும், இரவே படுக்கல. அது எனக்கு எனக்கு இப்போ சோய் மிஷின் அப்படி மிஷின் சொன்னால் நான் சும்மா கண்டை போட்டு நான் தைச்சுட்டு இருப்பேன். எனக்கு இப்போ இன்னும் கண்ணை மிதிக்கல, அது தைச்சோண்டு இருந்தால் இருப்பேன். சும்மா அப்படி இருந்தால் கழுத்துக்கு உழைக்கும் பயங்கரமாக. அந்த கழுத்தில் நான் அடிக்க எனக்கு கழுத்து பிரச்சனையால அப்புறம் நான் படுத்துக்குவேன். தைச்சாலும் இப்படி குனிஞ்சு பார்த்துட்டு இருப்பேன். இந்த நேரம் தண்ணி குடிப்போம். நான் தண்ணி குடிக்க தவறினால் பேக் ஆஞ்சுருக்கும், கதைக்கல. பேக் துணியெல்லாம் காயம். இப்படி கண்ணு கழுத்து கழுத்து பிரச்சனை, கழுத்து உழையும் பயங்கரமாக. வேலை செய்யணும் தான் இருக்கலாம், சும்மா இருந்தால் இருக்கலாம். கழுத்து பயங்கரம் உழைஞ்சின்றும் ரெண்டு படுக்கணும்.
வீட்டுக்காரர் வேலையை விட்டு நான் அப்படி படுத்திருந்து அது சமைச்சு சாப்பிட்றத இன்றைக்கி கவலையாக தான் இருக்கு. என்ன செய்யறது? நான் இப்போ தைக்க முடியாது. தைக்க தைக்க முன்னால தைக்கக்கூடிய மிஷின் இல்லை. எனக்கு என்ன வேலை இருந்தாலும் நான் செய்வேன். அதுக்கு பொருள் இருந்தாலும் நான் செய்வேன். நீங்கள் லேடிஸ் வேலை எந்த வேலை இருந்தாலும் செய்வேன். ஜென்ஸ் வேலை எது இருந்தாலும் செய்வேன். ஆனால் அது தரக்கூடிய மாதிரியும் இல்லை, இப்போ செய்யக்கூடிய மாதிரியும் இல்லை. எந்த மிஷின் என்ன தைக்கிறேன் நான்? தோய் மிஷின் என்றாலும் தைப்பேன். நான் கரண்ட் மிஷினா கரண்ட் தானே இந்த வேலை போட்டு தைப்பேன். ஓ வெளியில் கடை போட்டிருந்தாலும் ரொம்ப அட்வான்ஸ் வைக்கிறாங்களா, அவங்க கொண்டு வைக்கிறாங்க. அப்போ அது அதுக்கும் காசு வேணும். இது சும்மா வாடகை கடையில் இருந்தாலும் காசு இல்லை வேணும். அதில் இப்படி விடலான்னு இருக்கிறேன். இது ஏதாவது இதில் ஒழுங்கு செஞ்சு தந்தால் நான் அதை செய்வேன். இதில் ஒன்று ஒரு ஒரு உதவியும் எனக்கு கிடைக்கல. முழு பேரையும் கேட்டு பார்த்தோன்னா ஒரு ஒரு உதவியும் செய்திரு இல்லை. எனக்கு வாரது இந்த முதல் மூவாயிரம் தந்தவங்க இப்போ ஐயாயிரம் தராங்க. இப்போ ஐயாயிரம் தந்தவங்க அப்புறம் இப்போ ஏழாயிரத்தி அஞ்சூறுவா மாற்றிட்டாங்க. அதே இந்த ஊனாமட்ட காசுன்னு தராங்க. மற்ற இந்த பிஎம் காசு இருந்தவங்க பிஎம் காசு நிப்பாட்டாங்க. ஏன்னா மூணு ஆம்பளை பிள்ளை வளர்ந்த ஆம்பளை பிள்ளை இருந்தா அந்த காசை நிப்பாட்டாங்க. இந்த ஒன்று தான் தராங்க. அதுவும் ஒவ்வொரு மாதம் இருபத்தேழு இருபத்தேழு தான் வரும். இப்போ இந்த மாதம் மூவாயிரத்தி தான் தருவாங்க அந்த காசு. எனக்கு தெரியும், எனக்கு பிள்ளைகள் கூட கஷ்டப்பட்டான்னு தெரியும். அவன் எனக்கு இந்த முறை மூவாயிரம் செய்யல எனக்கு. இதை வச்சு தான் பிஎம் காசை மட்டும் படித்தாங்க. இந்த காசு மட்டும் தான் இருக்குது எனக்கு. ஒரு உதவியும் எனக்கு கிடைக்கிறது இல்லை. இது சாமான் கொடுத்தா தருவாங்க, சாமான் வாங்க, அவ்வளோதான். நானும் மனைவியும் இந்த ரெண்டு மூணு பிள்ளையும் தான் தனியாக இருக்கிறோம். நவ வேலையை போட்டா நவ வந்து ரெண்டு செய்யதை பார்த்து தான் தெரியும் நான் செய்கிறது. நான் இருந்த இரு இரு நிலைமை வேறு, நான் இப்போ இருக்கிற நிலைமை வேறு. கடன் கொடுத்தா ரெண்டு நாள் மருந்து இருந்ததும் ரெண்டு லட்சத்தி முப்பது மருந்து. அது வட்டி காசு எடுத்தாலும் மாதம் மாதம் பத்தாயிரம் பத்தாயிரம் வட்டி என்ன கட்டி கொண்டு இருக்கிறது. ஒன்று கடை ஒன்று தராங்க, தொண்ணூறு தான் தருவாங்க. அப்போ அதுக்கு தொண்ணூறு தான் கூட அப்புறம் மாதம் மாதம் வட்டி இது காசு கட்டக்கலையும் அப்புறம் வட்டி கட்டி தான் கட்டணும். வட்டி தான் கட்ட கொடுக்கணும். ஒன்று பத்து கட்டணும். அப்போ அப்படி கட்டி கட்டி கடையெல்லாம் போச்சு. அது கூட விற்றுருக்காங்க. ஒரு ஆள் உழைப்பிலேருந்து எல்லாம் செய்யட்டா என்ன செய்யறது? இல்லை இல்லை ஒன்றும் தெரியல. அவன் சொல்ல அவங்க போலீஸுக்காரெல்லாம் எனக்கு அவங்கள தான் கேட்குறாங்க. எல்லாம் புள்ளி என்ன மாதிரி சொல்கிறாங்க. இவரே முன்பக்கத்தில் போகணும், பின்பக்கத்தில் போட்டு வந்தாங்க இந்த மாதிரி. போலீஸோட தான் அவங்க கோர்ட்லேயும் கேட்பாங்க. அவன் கடைசியாக கேட்டான், ஐம்பதாயிரம் கொடுத்துல பாவம் இப்படி இருக்கிற இவ்வளோ அவ்வளோ ஐம்பதாயிரம் கொடுத்துரு. அவன் ஐம்பது தெரியலான் தெரியலான்டான். திருட இருபதாயிரம் தான். இப்படி கேட்பாங்க. நான் மருந்து செலவு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரெண்டு நாள் மருந்து. அப்போ அது ஐம்பது மணி நேரம் இருபது மணி நேரம் நேரம் மருந்து பண்ணி தான் அப்படி தான் முடிச்சிடணும். அது ஒன்று தான் நேற்றுலாம் சொல்லி அப்படி சொல்லி தான் நேற்றுனா எனக்கு தெரியாது. நான் மூணு மாதம் கோமால இருந்தேன் சொல்லித்தான் தெரியும் எனக்கு. மருந்து வழியில் பண்ணி சொல்லி தான் அப்புறம் அங்கே இங்கே காசல் மாறி தான் அப்புறம் வண்டி கொடுத்தாங்க. அது மருந்து தெரியும் என்ன தப்பான்னு சொல்லி போட்டாங்க. அப்போ அது என்ன சும்மா பேருக்கணா இருக்கட்டுமான்னு போட்டு தான் வண்டி கொடுத்துடலாம் மாறி கடன் மாறி.
என்ன கடைசி தங்கச்சிக்கும் உடம்பு இயங்காது. தம்பி ஒன்று யாரும் அடிச்சா கொண்டவங்க அது என்ன நடந்துன்னு தெரியாது. இப்போ நான் தான் மூத்த பிள்ளை. அப்போ நானும் இல்லைன்னு சொன்னால் என் சௌரங்களும் என்ன செய்யறது, என் பிள்ளைகள் குடும்பம் என்ன செய்யறது, அப்படியே மாறி இருக்கு. இதுதான் இக்கட்டான நிலைமையில போம் இருக்கு. போம் கடன் முடிஞ்சாண்டி இல்லை, போம் தான் இக்கட்டான நிலைமையில தான் இருக்கணும். மனுஷிய கோர்ஸில் கொடுத்து கோர்ஸில் கொடுத்து எல்லாம் வச்சுக்கலாம். சீட்டு காசு எல்லாம் காசு கிடையாது. மாசம்பளத்தை எடுத்து கோர்ஸு காசு கட்டுறதோ கோர்ஸ் காசு கட்டுறதோ இல்லாட்டி கடை காசு கட்டுறதோ தெரியாது. என்ன செய்யறது? இப்படியே போலீஸில் போய் அதை வேலை பிடிச்சி காசு வச்சு வச்சு வச்சுன்னு சொல்லுவாங்க. அவன் தவணை ஒத்துக்குறான். இந்த வார மாதம் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி ஐம்பது கட்டுவோம். அதை நேரம் மீந்தந்தால் நான் இங்கே அடுத்து வீடு நான் போட்டுக்கிட்டு செய்துட்டு இருப்பேன். அதனால் நான் இப்போ கிணறு சும்மா இருக்க மாட்டேன். மீந்தந்தால் தச்சு வேலை செய்து இருப்பேன். ஏன்னா இந்த வேலையும் அப்படி தான். நான் இந்த வேலை வந்து ரெடிமேட் வேலை தான் நான் செய்கிற வேலை. அப்போ நான் காது கூட தான் முழுகின்றேன். நான் ரெடிமேட் வேலை தான் செய்கிறேன். நான் சாமி பண்ணி வச்சு அதுக்கு மாதிரி தான் செய்வேன் வேலை. அதால் செய்வேன் வேலை தான் செய்வேன். இது காசாக இருக்கும். மிஷின் ஒழுங்கு செஞ்சதாக இருந்தால் நான் செய்வேன். கடைசி போகக்கூடிய மாதிரி உதவி செய்தால் நான் அது உதவி செய்வேன். மிஷினுக்கு ஒன்று இருபது போய் மிஷின் ஒன்று இருபது நான் கேட்டு நான் இந்த மாதிரி கடைக்கெல்லாம் ஒன்று காட்டன் பண்ணுறாங்க. கடை கடை அதை அடுத்த மட்டும் ஓவலாக கடைக்கு சிக்ஸ் எயிட் வைக்கிறேன். இந்த எந்த மிஷின் இருந்தால் என்ன சரி தைக்கிறது. அதுதான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். மிஷின் ஒன்று உதவி என்றால் எல்லாரும் காய்ச்சி காய்ச்சி பார்த்தது ஒருத்தருமே செய்யணும் இல்லை. நான் கேஸ் ஆகலாம் காய்ச்சி தான் தாங்களாம் ஒரே கடை காய்க்கிறேன் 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 யாரும் செய்யறாங்க. ஒருவன் செய்கிற உதவியே காணும்.
இவரது இரண்டு பிள்ளைகள் திருமணம் முடித்து அவர்களும் இவர்களுடனேயே வாழ்ந்து வருகின்றனர். மற்றைய பிள்ளைகள் படிக்கின்றனர். இதிலே வேதனை என்னவென்றால் விபத்து ஏற்படுத்தியவர்கள் எந்தவித நஷ்ட ஈடும் வழங்கவில்லை என்கிறார்கள். போலீசாரும் இதற்கு எந்த நீதியும் பெற்றுத்தரவில்லை என கூறுகிறார். அவர் உடலில் மனதில் தெம்பிருக்கிறது. எனக்கு ஒரு தையல் இயந்திரம் வாங்கி தந்தால் அதனை வைத்து பழையபடி உழைத்து எனது குடும்பத்தை பார்ப்பேன் என நம்பிக்கை தெரிவிக்கிறார்.
நிலைமை தெரிஞ்சு யாரும் உதவி செய்தால் சரி, இல்லையென்றால் நான் ஒன்றும் செய்யலாத நிலைமையில இப்படி சாகலம் சாகணும் சாவும் போய் வராம என டாக்டர் சொல்லி தான் மட்டும் எனக்கு போய் சாவு இல்லைன்னு சொல்லி விட்டார். நீ வந்து சீரழிவாக சாக மாட்டேன், இல்லைன்னு சாகிட்டு ஆகி முடிஞ்சுதான் போய் வந்துட்டேன். அது இப்படி இருக்கணும். மனுஷிய வேலையை வந்து நான் இப்படி பார்த்துட்டு இருக்க வேண்டாம். தயவுசெய்து நான் பார்க்குறாங்க யாரும் எனக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் இதை செய்து எனக்கு பெருமையாக இருக்கும், நன்றியாக இருக்கும். நான் அப்போ இருக்கிற இந்த படம் வர இப்போ இருக்கிற இந்த படம் வர இருக்கும். அப்போ வீடு வளவெல்லாம் இருந்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் வீடு வாழ்ந்து இப்படி இருக்கோம். என்ன மாற்ற மாட்டியாலும் இப்படி இருக்கு. ஏதோ மூளையெல்லாம் இருக்கு. என்ன ரெண்டாகிறதும் சுட்டு போகிறது இனியும் கெடு கெடு என்ன ஈடாகவும் மாட்டேன். நான் எல்லாம் இழந்துட்டேன். இனிமேலாவது நான் தச்சுக்கிட்டு ஒன்றும் செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் சரி. யாரும் பார்க்குறாங்க எனக்கு உதவி ஒன்று செய்வீங்க என்றால் நன்றியாக இருக்கும்.
சுவிஸ்லேருந்து கட்சனா உதவி செய்திருக்கிறார். இதே மாதிரி அம்மா தந்ததுக்கு பெரிய பெரிய நன்றி அவருக்கு. இதே மாதிரி இது மாதிரி உதவி செய்ய விரும்பினா உண்மையாக செய்தலாம். அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன், செய்திருந்தீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும் உங்களுக்கு. அவருக்கு பெரிய நன்றி, தந்து உதவி செய்ததுக்கு நன்றி. உதவி கட்சனா எங்கே இருந்தால் நல்லா இருக்கணும் உண்மை.
வறுமையில் உள்ள இந்த குடும்பத்தை இளம் பிள்ளைகளின் கல்வியை ஒழுங்கான முறையில் தொடர வேண்டுமாயின் எம்மாலான உதவிகளை எம் உறவுகள் உங்களாலான சிறு சிறு உதவிகளை செய்வதன் மூலம் இந்த குடும்பத்தை நல்லதொரு நிலைக்கு கொண்டு செல்ல முடியும் என்பதே உண்மை. ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவி செய்ய முன் வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.
En iname en saname.